என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நாளை ஜூலை பதினேழு ஆடி ஒன்றாம் தேதி. இந்த நாளில் பன்னெண்டு ராசி கட்டங்களில் சந்திரன் ஆட்சி பெற்ற வீடான கடக வீட்டிற்கு சூரியன் வருவது. இந்த சூரியன் மனக்காரகனான சந்திரன் வீட்டிற்கு வருவது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாகும். அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற மாதம் இந்த மாதம். அம்பாளுடைய அனுகிரகம் மட்டுமல்ல, நம்முடைய மனம் என்பது தெய்வ வழி வழிபாட்டில் இருப்பதினால் உங்களுடைய மனம் தூய்மைப்படுத்தப்படுவதற்காகவே சூரியன் என்பவர் அந்த வீட்டிற்கு வருகிறார். நம்மளுடைய மனம் என்பது எதையாவது எதையாவது சிந்தித்து உங்களுடைய மனதை தேவையில்லாத சிந்தனைகளை சிதறவிட்டு கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் மனம் தூய்மை அடையாது என்பதற்காகவே நம்மளுடைய முன்னோர்கள் தெய்வ வழிபாட்டை ஆடி மாதத்தில் வைத்தார்கள். அப்போ எதை பற்றியும் சிந்திக்காமல் அம்பாளுடைய அனுகிரகம் நீங்கள் பெற்றிருந்தால் மட்டுமே உங்களுடைய அறிவு ஞானங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய ஆத்ம பலமும் பிரபஞ்சத்தினுடைய அனுகிரகமும் ஆத்ம பலம் உங்களுடைய ஞான பலம் அனைத்துமே உங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல நம்ம நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஆடி முப்பதுமே உங்களுக்கு வந்து ஆடி மாதத்தை பற்றிய சிறப்புகள், ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, ஆடி கிருத்திகைக்கு எப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்வது, இது எல்லாம் பற்றி நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஆடி மாதம் என்பது ஒருவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். இந்த உள்ளம் தூய்மைப்பட்டாலே உங்களுக்குள் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய கவலைகள் உங்களை விட்டு, அதாவது எவ்வளவு துன்பம் வந்தாலும் பனி போல் விலக வேண்டும் என்று கூறுவார்கள். அதுபோல இருள் இருக்கிற இடத்தில் வெளிச்சம் வருவது, அந்த இடத்துக்கு வெளிச்சம் வருவது நல்ல ஒரு விஷயம். அதுபோல ஒவ்வொருவருடைய மனதிலும் இருள் போல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு வீட்டில் சுத்தம் செய்து வீட் உங்களுடைய பெயருக்கு ஏற்றபடி உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றபடி ஒருவருக்கு மஞ்சள் வைத்தால் ஆகும், இன்னொருவருக்கு.